இவை ஸ்கில் பிரிட்ஜ் ப்ரோக்ராம் அப்படின்னு. ஸோ அதில் வந்து financial literacy, STEM career, gender awareness, so இது ரிலேட்டடாக நிறைய டாபிக்ஸ்லாம் சைபர் செக்யூரிட்டிலேருந்து எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த ஸ்கூலில். அதோட ஒரு இனிஷியேட்டிவாக நம்ம நிறைய விஷயம் பண்ணுறோம். பட் அதில் ஒன் ஆஃப் the இனிஷியேட்டிவாக வந்து ரிசர்ச்சும் பற்றியும் நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு சென்ச்சுரி ஸ்கில்ஸில் வந்து இந்த ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டி, க்ரியேட்டிவிட்டி இதெல்லாம் டெவலப் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு வந்து ரிசர்ச் டாபிக் வந்து நம்ம ஜென்ரலாக ரிசர்ச்னால் என்ன, எப்படி நம்ம ஃப்யூச்சரில் வந்து யூஸ் பண்ணுறோம், ஸோ அதை பற்றிலாம் ஒரு கிளாஸஸ் போகும்போது பசங்களோட இன்வால்மெண்ட்டில் ரிசர்ச் பண்ணுறீங்களா, கைட் பண்ணுறோம் அப்படின்னும் போது சில ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம வாலண்டியராகவே வந்து சரி நாங்கள் ரிசர்ச் பண்ணுறோம், எங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்லுங்கள், அதை பற்றி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஸோ நிறைய கிளாஸஸ் அதுக்காக அரேஞ்ச் பண்ணோம். ஆன்லைன் கிளாஸஸ், ஆஃப்லைன் கிளாஸஸ். இந்த சம்மர் ஹாலிடே லீவ்ஸில் அவங்களே வாலண்டியராக வந்து ஸோ ஆன்லைனில் இந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணி ஸோ அவங்களே வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர், ஒரு ரிசர்ச் டாக்குமெண்ட் மாதிரி. ஸோ டா டாபிக் சூஸ் பண்ணதில் அப் டு எண்டு வரைக்கும் எல்லாமே நம்ம பசங்களே வந்து அவங்களே ரெடி பண்ணியிருக்காங்க. டாக்குமெண்ட் முடிஞ்சு வந்திருக்கு. So okay.
என் பேர் வந்து தெஹ்மீத் பேகம். நாங்கள் வந்து எங்களோட ரிசர்ச் டாபிக் வந்து youth mindset towards entrepreneurship. Youth mindset mindset towards entrepreneurship means ஆண்டர்ப்ரினர்ஷிப்னா business start பண்ணுறது. அது வந்து ஏன் யூத்க்கு இல்லை, யூத்க்கு இருக்கா இல்லையா, அதை தான் நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணோம். இப்போ வந்து யூத்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி நைன் தான் வந்து ஆக்சுவலி கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் செலக்ட் பண்ணது எயிட்டீன் டு தேர்ட்டி. நாங்கள் ஏன் வந்து எயிட்டீன் டு தேர்ட்டி செலக்ட் பண்ணோன்னா, எயிட்டீன்கிறது எஜுகேட்டட் பேஸ் வந்து நாங்கள் வந்து எயிட்டீன் பேஸ் ஏஜ் வந்து செலக்ட் பண்ணோம். தேர்ட்டிங்கிறது தேர்ட்டி வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கீமை வந்து வேல்யூ பண்ணுறாங்க. ஸோ வந்து தேர்ட்டி வரைக்கும் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணோம். இதில் வந்து ஜெண்டர் வந்து ஃபீமேல், மேல், ஏஜ், கொஷின்ஸ். இப்போ நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா இல்லையாங்கிறதுலாம் நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணோம். ஆக்சுவலி செவன்ட்டி ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. இதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் டீமுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் டீமில் மொத்தம் வந்து ஏழு பேர்: யுவந்திகா, தெஹ்மீத் பேகம், பிரகதீஷ், தினேஷ், லேனேஸ்வர், லோகேஷ். வந்து எக்ஸல் எப்படி பண்ணுறது, பை சார்ட்டு, டயக்ராம் அதெல்லாம் வந்து எப்படி பிரிக்கிறதுலாம் ஸ்ரீதர் சார் சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப யூஸ் ஆச்சு. Thank you.
R Dineshraj. நான் வந்து இப்போ இந்த ரிசர்ச்சில் என்னோடய பார்ட் வந்து கொஷினரியும் அதுக்கப்புறமா கூகுள் ஃபார்ம்ஸில் கொஷின் ரெடி பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன். இப்போது ஆர் தினேஷ்ராஜ். நான் வந்து இப்போ இந்த ரிசர்ச்சில் என்னோடய பார்ட் வந்து கொஷினரியும் அதுக்கப்புறமா கூகுள் ஃபார்ம்ஸில் கொஷின் ரெடி பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன். இப்போது இதில் வந்து மொத்தமாக நாலு பார்ட்டாக பண்ணணும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த நாலு பார்ட்டில் ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் போச்சு. அந்த இன்ட்ரடக்ஷன் வந்து ஃபுல்லாக இந்த கூகுள் ஸ்காலரில் ஸ்கீம்ஸ்லேருந்து எடுத்தோம். அது மாதிரி இந்த யோஜனா ஸ்கீம், அந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இருந்துச்சு.
இப்போது என் பார்ட் அவ்வளோ.
நம்ம தினேஷ்ராஜ் சொன்ன மாதிரி நம்ம இந்த கூகுள் ஃபார்மில் தான் கொஸ்டின் க்ரியேட் பண்ணோம். இப்போ இந்த ஆண்டர்பிரினர்ஷிப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களா, எஸ்ன்னு இருக்கும். Next maybe, later, next no. அந்த மூணுத்துக்கும் எஸ்ஸு மேபி ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் அதை கிளிக் பண்ணால் தனி வெ வெப்பேஜ் போகும், நோன்னு வச்சா தனி ஒரு கொஸ்டின் போகும். அந்த மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கேன் நான்.
என் பேர் யுவந்திகா. நாங்கள் ஜிஎஸ்எஸ் கதிர்வேலு படிக்கிறோம். இப்போ வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு ஏழு பேர் சேர்ந்துட்டு ஒரு ரிசர்ச் பண்ணோம். அதாவது முப்பது நாற்பது வயசில் இருக்கவங்க பண்ண வேண்டிய ரிசர்ச்சை நாங்கள் பதினாலு பதினஞ்சு வயசில் இருந்துட்டு பண்ணியிருக்கோம். இதுக்கு காரணம் வந்து ஸ்ரீதர் சார் தான். அவர் தான் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஆண்டர்பிரினர்ஷிப்னா என்ன, அதாவது இப்போ வந்து இந்த ரிசர்ச்சுக்கு வந்து நாங்கள் டாபிக் தேடிட்டு இருக்கும்போது நிறைய டாபிக் வந்துச்சு. அதில் வந்து நாங்கள் எடுத்ததுனா youth mind set towards entrepreneurship. இதில் என்னென்னா, இப்போ வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு நிறையா ஆன் பேர் வந்துட்டு பிஸ்னஸ்குள்ளே இறங்குறதில்ல. அது எதுக்காக, எதனால் அப்படின்ட்டு வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக விசாரித்து இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கிட்டேயும் கேட்டுட்டு என்னென்ன ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னு பார்த்துட்டு எங்களுக்கு வந்துச்சு. இதில் என்ன எங்களுக்கு பெருசுனா, இப்போ வந்து மேல் ஃபீமேல் இருக்கிறதுல வந்து மேல் நிறைய பேருக்கு வந்து ஃபுட் பிஸ்னஸ் நிறைய பிடிச்சிருக்கு. ஃபீமேல்ஸ்க்கு நிறைய பேருக்கு வந்துட்டு ஸ்கில் ரிலேட்டடான இது பிஸ்னஸ், எஜுகேஷன் ரிலேட்டடான பிஸ்னஸ் பிடிச்சிருக்கு. இது வந்து எங்களுக்கு ரொம்ப இது ஷாக்கிங்காக இருந்துச்சு. இதில் என் பங்கு என்னென்னா வந்துட்டு நான் வந்து நிறைய கொஷின்ஸ் எடுத்து அனுப்பணும். இதாவது நிறைய எல்லாருமே கொஷின்ஸ் எடுத்து அனுப்பணும். அதில் ஃபில்ட்ரு பண்ணி அதுலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அதை வந்துட்டு நாங்கள் வந்து பெரிய எங்கள் மேம் கிட்ட மேம்ஸ் கிட்டலாம் அனுப்பிட்டு அதில் வந்து அதில் எந்த கொஷின்ஸாக நல்ல இது பேசிக்காக இருக்குது, அதாவது அதை வந்து எந்த கொஷின் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு எது வந்து திருப்தியாக இருக்குன்னு பார்த்து அதை நாங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதை வந்துட்டு எல்லாருக்கும் நாங்கள் அனுப்பிச்சோம். அதாவது பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் சொன்ன மாதிரி பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்க எல்லாருக்கும் அனுப்பிச்சு அதுங்க வந்து அவங்க வந்து என்னென்ன வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து அது வந்து ஒரு ரிசர்ச்சாக நாங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கோம்.
நிஜமாவே உங்களை நினச்சா எனக்கு ப்ரௌடாக இருக்குது. இந்த ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியராக இந்த லீவில், மே மந்த் லீவில் ஃபுல்லாகவே வந்து உங்களுடைய வெக்கேஷனை லீவெல்லாம் என்ஜாய் பண்ணாமல் இதில் உட்காந்து இந்த ரிசர்ச்சில் உட்காந்து நீங்கள் இதை ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக பண்ணி இந்த ஃபைல் பண்ணி எனக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you so much. Kathirvedu பள்ளி உங்களால் பெருமை அடைகின்றது. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ரீதர் சார் வந்து இந்த ப்ராஜெக்டை என்கிட்ட சொல்லும் போது ரிசர்ச்சாக இந்த சின்ன வயசில் பசங்களால் பண்ண முடியுமா அப்படின்றத நான் ரொம்பவே யோசித்தேன். சார் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. இந்த லீவில் ஃபுல்லாக நீங்கள் வந்து எல்லா நாளுமே ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணி நிறைய டவுட்ஸ் எல்லாம் சார்கிட்ட கேட்டு அதை கிளியர் பண்ணி அவ்வளோ தெளிவாக வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. சார் ஒன் வீக் முன்னாடி எனக்கு என்கிட்ட வந்து இந்த ஃபைலை கொடுத்து நம்ம பசங்களுடைய ப்ராஜெக்ட் சொல்லும் போது எங்களுடைய ஏஜில், எங்களுடைய உங்களுடைய ஏஜில் எங்களுக்கு இந்த சான்ஸ் கிடைக்கவே இல்லை. கம்ப்யூட்டர் அப்படின்னாலே ஆணு அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு ஏஜில் தான் நாங்கள் வளர்ந்தோம். அப்படி இருக்கும்போது இந்த கம்ப்யூட்டரில் போய் நீங்கள் அவ்வளோ அழகாக எல்லாத்தையும் பண்ணி, இன்றைக்கி ஒரு ரிசர்ச், ஒரு முப்பது நாற்பது வயசில் தான் ரிசர்ச்சை பற்றியே யோசிப்பாங்க. அதை யோசிக்காமல் இந்த சின்ன வயசில் நைன்த்து முடித்து டென்த்து வரங்குள்ளேயும் அவ்வளோ அழகாக ப்ரொடியூஸ் பண்ணி இதை ரிசர்ச் பண்ணி சார்கிட்ட கொடுத்து இதில் உள்ள டவுட்ஸ் எல்லாம் அவரும் கிளியர் பண்ணி அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுக்காக உங்கள் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து முக்கியமாக நம்மளுடைய எல்லாருடைய பள்ளியின் சார்பாக ஸ்ரீதர் சாருக்கும் அமெரிக்கன் ஃபவுண்டேஷனுக்கும் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். Thank you so much.